இன்றைய சூழ்நிலையில் டைவர்ஸ் ஆவது என்பது சகஜமாக மாறிவிட்டது. அதற்கு அடிப்படை காரணம் சகிப்புத்தன்மை இல்லாதது மிகப்பெரிய காரணமாக உள்ளது. ஈகோ என்று சொல்லப்படுகிற ஆங்கில வார்த்தை தான் என்று ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. நீ பெரிதா நான் பெரிதா, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியும், நான் இல்லாமல் உன்னால் வாழ முடியும் என்கிற அடிப்படை பேதங்கள் வந்துவிட்டது. எங்கு குடும்ப வாழ்க்கைக்கு தேவையானது பரஸ்பரம் விட்டு கொடுத்தல் என்பதுதான். இதைத்தான் ஜாதகத்தில் கணப்பொருத்தம் என்று சொல்கிறோம். அப்பொழுது கணப்பொருத்தம் இல்லை என்றால் ஒருவருக்கொருவர் தான் என்ற அகங்காரத்துடன் இருப்பார்கள். உண்மையில் இதனை நினைத்து பார்த்தால் வெறும் வியப்பாகவும் சாதாரண விஷயத்திற்காக பிரிந்து செல்வதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. என்னதான் அட்வைஸ் செய்தாலும் அல்லது அப்படி இருக்கிறது இப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் பெரிய மோட்டிவேஷனல் ஸ்பீச் பேசினாலும் உண்மையில் ஜாதகத்தில் அந்த கட்டத்துக்கு அந்த கிரகம் போயிட்டால் அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். நம்ம திட்டமெல்லாம் தவிடு பொடி ஆக்கிறது கட்டம்தான். அப்போ நிறைய அந்யோன்யமான தம்பதிகள் பிரிஞ்சு போகிறதும், அடிச்சுக்கிட்டே கடைசி வரைக்கும் எந்த பிரிவும் இல்லாமல் வாழ்கிறதும் எல்லாமே அந்த பிரியத்தை கொடுக்கறதுக்கு முக்கியமான ஒரு கிரகமாக சுக்கிரன் இருக்கார். ஜாதகத்தில் சுக்கிரன் ஆண்களுக்கு கெட்டு போகக்கூடாது, பெண்களுக்கு செவ்வாய் கெட்டு போயிடக்கூடாது. அப்படி கெட்டு போகிறதுனா என்னங்க இன்னும் எனக்கு புரியலை அப்படின்னா, அந்த சுக்கிரனை ராகு கேதுக்கள் உடன் இருத்தல் அல்லது சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதில் இருக்கிறது, அல்லது சுக்கிரன் சனி செவ்வாய் பார்வையால் மாட்டிக்கொள்வது. இப்படி செவ்வாய் சனி ராகு பிடியில் சுக்கிரன் இருந்தால் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை பிரிவுகள் கட்டாயம் உண்டு. யாராவது ஒருவருக்கு இருந்தாலும் சரி. ஏனால் சுக்கிரன் என்பது ஆண்களுக்கு கலத்திரக்காரகம் மட்டுமல்ல, பெண்களுக்கும் கலத்திரக்காரகம்தான். அதனால் சுக்கிரன் கெட்டி போயிருந்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டுவிடும். இதில் திசைகள் நடக்க வேண்டும். சுக்கிர திசையோ சனி திசையோ ராகு திசையோ கேது திசையோ, இப்படி இந்த நான்கு திசைகள் நடந்தால் குடும்பத்தில் பிரச்சனை வரும். அதனோடு சேர்த்து உங்களுக்கு அஷ்டமச்சனி, கண்டச்சனி, ஏழரை சனி காலங்கள் நடந்தால் இரண்டும் பற்றி கொண்டு கண்டிப்பாக குடும்பத்தில் கலகத்தை ஏற்பட்டு பிரிவுகளை தந்து விடுகிறது. அதேபோல் பெண்களுக்கும் செவ்வாயை சனி ராகு கேது பார்த்தாலோ இணைந்தாலோ பிரச்சனை வருகிறது.
நல்ல எண்ணங்கள், நல்ல குணங்கள் இருப்பவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் ஏனோ ஒரு பிரச்சனையால் நாங்கள் பிரிந்திருக்கிறோம் என்று வருத்தப்படுபவர்கள் நிறையவே உண்டு. அவர் நல்ல மனுஷங்க, இல்லைங்க அந்த பொண்ணு மேலே தப்பே இல்லைங்க, இப்படியெல்லாம் பேசிக்குவாங்க. ஆனால் ஏதோ ஒன்று டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னா இந்த ராகு கேதுக்கள், சனி செவ்வாய் பார்வைகள், அந்த களத்திரஸ்தானத்தை கடுமையாக இணைந்திருத்தல், டிகிரி அருகில் இருத்தல், பார்வைகள் இருத்தல், இவை குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையை சிதைத்து விடுகிறது. இப்படி நிறைய மனிதர்களின் இல்லற வாழ்க்கை கெட்டு நிம்மதியின்றி இருப்பார்கள். சிலர் சொல்வார்கள், இல்லைங்க நாங்களாம் ரொம்ப உண்மையாக இருக்கோம், ஜாதகத்தில் எல்லாம் இருக்கிற மாதிரி எல்லா கிரகமும் இருக்குது, ஆனாலும் நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள கூர்ந்து விசாரித்தா உண்மையாக உளறிடுவாங்க. ஒன்று வேலை விஷயமா வெளியூரில் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க, அப்போ ஒன்றும் தெரியாது. அப்படின்னா என்ன, பிரிஞ்சு தானே இருக்காங்க. ஏதோ ஒரு விதத்தில் அது குடும்பத்தில் கணவன் மனைவியை ஒன்று சேர விடாமல், அதாவது வாழ்கின்ற வயதில் ஒன்றாக வாழ விடாமல் இந்த பாவ கிரகங்களின் ஆட்டத்தால் குடும்பம் பிரிந்து விடுகிறது. இதுக்கு டைவர்ஸ் ஆனாலும் ஒன்று தான், பிரிஞ்சிருந்தாலும் ஒன்று தான். டைவர்ஸுங்கிறது இந்த காலத்தில் இப்போ வந்த ஒரு கோர்ட்டு நடவடிக்கை, அதாவது அரசாங்கத்தில் சொல்லப்படுகிற ஒன்று மட்டுமே. மற்றபடி குடும்பத்தை குடும்ப விஷயத்திற்கு மனதால் பிரியாமல் உடலால் பிரிந்திருத்தல் என்பதும் ஒரு பிரிவு. நிறைய பேர் டைவர்ஸ் வாங்கி பிரிஞ்சுட்டு போனாலும் பழைய நினைவுகளாக, அதாவது அவரை நம்ம அவசரப்பட்டு பேசியிருக்கக்கூடாது, அவளை நம்ம அவசரப்பட்டு திட்டியிருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்காத மனுஷங்களே கிடையாது. இந்த கணவன் மனைவி ஒற்றுமையை பிரிப்பது ஜாதக கட்டத்தில் இருக்கும் ஏழாம் இடம் பழுதுதான். பிரிவு பிரச்சனை என்று பார்ப்பதற்கு இதெல்லாம் விடுங்க, இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னா அதற்குத்தான் அர்த்தநாரீஸ்வரர், அதாவது சிவன் பாதியாக இருக்கும் பார்வதி இணைந்திருத்தல், சிவனும் பார்வதியும் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்களுடைய கணவன் மனைவி பிரச்சனை தீர்ந்து ஒற்றுமையாக வாழக்கூடிய ஆச்சரியம் அதிசயம் நடக்கும். இதற்காக இந்த குறிப்பிட்ட கோயில் தான் இல்லை, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க அர்த்தநாரீஸ்வரர் விசாரிங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மூணு வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குடும்ப பிரிவுகள் பிரச்சனைகள் தீர்ந்து ஒன்றாக கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்க வழி கிடைக்கும்.